நாய்க்கு ரேபீஸ் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா நிறைய பேர் நம்ம நாய்களை வந்து செல்ல பிராணியாகவே வளர்த்துக்கிட்டு இருக்கோம் வீட்டில். ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மெயினாக இப்போ ஒருவேளை நாய் வந்து சண்டை போடுது, தெருவில் ஏதோ ஒரு நாயோட சண்டை போடுது அப்படின்னா ஜாக்கிரதையாக பாருங்க. நாயில் வந்து கடிபட்ட இடம் வந்து ரத்தம் வந்திருக்கா, நாய்க்கு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு பாருங்க நீங்கள் வளர்க்குற நாய்க்கு. அதுக்கப்புறம் அந்த நாயை கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்க. திடீர்னு மூர்க்கமாக மாறுது, அக்ரஷன் ஆகுது, எரிச்சல் பயங்கரமாக எரிச்சல் அடையுது, உணவு கண்டாலே ஒதுக்குது அப்படின்னாலோ, இல்லைன்னா வழக்கமாக சாதாரணமாக இருக்கிற நாய் திடீர்னு அதீதமாக உங்க மேலே அன்பு செலுத்துது, அந்த கடி வாங்கினதுக்கு அப்புறம் மிக அதிகமான அஃபெக்ஷன் அன்பு காட்டுது, இல்லைன்னா எப்பவும் மகிழ்ச்சியா குதிச்சுக்கிட்டு இருக்கிற, குதியல் போட்டுக்கிட்டு இப்போ பரபரப்பா இருக்கிற நாய் திடீர்னு அமைதியாகி அப்படி சோர்வா படுத்துக்குது அப்படின்னாலோ, அது எல்லாத்துக்கும் மேலே இந்த பிக்சரை பாருங்க. இந்த நுரை நாய்க்கு வந்து பொதுவாக எச்சில் சுரக்கும், ஆனா இந்த மாதிரி நுரை மாதிரி டிப்பிக்கலா ஒரு நாயோட வாயிலிருந்து சுரக்குது அப்படின்னாலே இது வந்து ரொம்ப கிளியர் கட் சைன் ரேபீஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்கு.